Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது last day in Manali. So இன்றைக்கி எங்களோட check out time. Check out பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி. அண்ட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் விண்டோ கர்டன்ஸ் ஓப்பன் பண்ணி வெளியில் வியூ பார்த்தோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மற்ற நாளில் ஏன் பார்க்கலன்னா ஆப்வியஸ்லி குளிர் எதிராக அதுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் டே டைமில் நாங்கள் மோஸ்ட்லி இங்கே ரூமில் இல்லவே இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு we get ready and we go out. So but finally today we got some time, but unfortunate we have to leave today. So we'll do the room tour first because day ஒன்லேயே பண்ணியிருந்துருக்கணும், பட் லாஸ்ட் டே தான் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வுட் ஒர்க், வுட்டு இந்த சைட்லலாம் பார்த்தா. அண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இதுதான் வியூ, ஃபைன் ஃபாரஸ்ட். அண்ட் இந்த கார் பார்க்கிங்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஹடிம்பா கோவிலுக்கு வந்த கார் பார்க்கிங். ஸோ அவ்வளோ நியரஸ்ட் எங்களுக்கு. சரியா? இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பெட் வியூ. மோஸ்ட்லி இந்த vlogல நீங்கள் பார்த்த போர்ஷன் இதுதான் இருக்கும். இந்த பேக்ரவுண்ட் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஹீட்டர் இன்னுமே ஆனாக இருக்குது, because heater இல்லாமல் முடியாதுங்க. Definitely will miss this weather and இந்த ஹீட்டர், இந்த பிளேஸ் எல்லாமே. அண்ட் இங்கே ஒரு சிட் அவுட் ஏரியா உண்டு இந்த கர்டன்ஸ் பக்கத்துலேயே. பட் இது மோஸ்ட்லி எங்களுடைய வார்ட்ரோப், என்ன சொல்ல, எங்களோட க்ளோஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு சேருமே யூஸ் ஆச்சு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா என் பேக் தான் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் லக்கேஜ் எல்லாம் பேக்டு, எல்லா லக்கேஜும் பேக் பண்ணியாச்சு. அங்கே ஒரு வேனிட்டி ஏரியா இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இது பாத்ரூம் அண்டு சின்ன ரூம், காம்பேக்டான room. And we had a good sleep, அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் இப்போ செக் அவுட் டைமுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் we are leaving this place. And இன்னைக்குள்ளாடே evening தான் எங்களுக்கு பஸ். ஸோ அதனால் definitely we have time to explore more. So என்ன பண்ண போனோம் என்ன பண்ண போகிறோங்கிறது I will keep you posted. Bye bye. என்னோடய ஸ்கின் ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நான் மேக்கப் எதுவுமே யூஸ் பண்ணல. ஸ்கின் கேரில் ஜஸ்ட் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு I just left it as it is. பார்க்கலாம் how it goes. இன்றைக்கி எங்களோட செக் அவுட் டே. அண்ட் இன்றைக்கி மணாலிலே ஸ்னோஃபால் ஆகுது. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா எனக்கு. ஸ்னோ தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல, பட் ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்கு லைட்டாக. அண்ட் ஆக்சுவலி பார்த்தா ப்ரிடிக்ஷனில் பார்க்கும் சில வெதரில் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஸ்னோஃபால் இருக்குன்னு போட்டிருந்தது. எங்களுடைய பஸ் டைம் வந்து செவன் ஓ கிளாக் தான். நான் நினச்சிட்டு இருந்தேன் அட்லீஸ்ட் மணாலியில் ஸ்னோஃபால் பார்த்தா நல்லா இருக்குமேனு. அண்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸ்னோஃபால் ஆகிறது. டட்டடா டட்டடா தெரியல, பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ரொம்ப ஹெவியாக ஃபால் ஆகும். அதனால் நாங்கள் பெட்டர் ஒரு சேஃபான பிளேஸ் போகிறதுக்காக என்ன நினச்சிருக்கோம்னா we will get into Hadimba கோவில். எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அதுதான். ஸோ அதனால் அங்கே தான் போகிறோம். எஸ் ஆகுதுங்க மணாலியில் ஸ்னோஃபால். என் முடியலெல்லாம் தெரியுதா? ஸ்னோ தெரியுதா? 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 ஏ பயங்கரமாக விழுது.
என்ன மேல மேலெல்லாம் உழுதா?
டாடி வீடியோ காலில் கூப்பிட்டுருக்கோம். ஹாய் அப்பா, vlog எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன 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 பேரு என்ன பேரு? ஆ.
Okay,
ம்.
we are so lucky. Daddy அதான் சொல்கிறாங்க. நான் ஸ்னோஃபாலுக்காக எங்கே நாங்கள் சிசு போனோம் அண்ட் வேறு என்ன அடல் டனல் போனோம். பட் கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே பார்ப்போம்னு எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் வெதர் படி பார்த்தாலும் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் வரும். பட் மார்னிங் லெவன் வருது. I am super duper happy. Temple ஏரியாவில் வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிலுங்க. சரி வெயில் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டால் மறுபடியும் கிளைமேட் மாறி ஸ்னோ விழுது. இந்த பக்கத்தில் தான் சன் இருக்குது. இந்த ஸ்பாட்டில் ரொம்ப பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தோம். ஃபோட்டோஸ் ரொம்ப நல்லா வந்தது. அண்ட் இப்போது இந்த இடம் வந்து எங்களுக்கு என்னமோ சேஃபாக தெரியல. அடுத்து ஹெவியாக ஸ்னோஃபால் ஆச்சுன்னா இங்கேருந்து எங்களுக்கு ஒதுங்குறதுக்கு ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால பெட்டர் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி போனோன்னா we do have space where கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நின்னா கூட உள்ள தலையில் ஸ்னோஃபால் இல்லாமல் பா நம்மளை பாதுகாத்துக்கலாம். தமிழும் வர மாட்டேங்குது. இந்த ஸ்னோக்கு வாய் வேற உளருது. இந்த முயல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி பார்க்கில் ஒன்ஸ் எடுத்தேன். பட் இங்கே வந்தோன்னே இதை பார்த்தோன்னே க்யூட்டாக இருந்தது. ஸோ மறுபடியும் தூக்கி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தேன். ஃபோட்டோஸ் வீடியோஸையும் தாண்டி அது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அது தொடர்ந்துல அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ அதனால அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஏர்னிங்ஸ்ன்னு சொன்னால் இன்றைக்கி இதுதான். ஸோ நம்ம எத்தனை பேர் அதை யூஸ் தொட்டு தூக்குறோமோ அதுக்கு பே பண்ணுறோம். ஸோ அதுதான் அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்மளால் முடிஞ்சது. டே கையில் மட்டும் விழவே மாட்டேங்குது. ஏன்? எஸ் விழுது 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 விழுது. கேம் டு ஹோட்டல் ரூமோடைய டெரஸ் டு என்ஜாய் கொஞ்சம் வெதர். ஐயோ கொஞ்சம் வெதரா தப்பாக பேசுகிறேனே. ஸோ ஆக்சுவலி ஹோட்டல் ரூமோட டெரஸ்க்கு வந்திருக்கோம் to enjoy the weather because snowfall ஆகுறதுனால நாங்கள் எங்கேயும் வெளியில் போக முடியல. ஃபார்ச்சுனேட்லி இந்த ஒரு ஸ்பேஸ்லேயே இருந்துட்டோம். ரொம்ப தூரமாக போயிருந்தால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். நான் இன்னைக்கு ட்ராவல் வேறு இருக்கிறதுனால we should not take risk. எங்கேயாவது போய் ஸ்டக் ஆகிட்டோம் டிராஃபிக்கில், இல்லைன்னா எங்கேயாட்டுன்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். பஸ்ஸு கேன்சல் ஆகும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஹோட்டல் ரூம் கேன்சல், அதெல்லாம் பெரிய ப்ராசஸ். அதனால் நல்ல பிள்ளையாக சமத்தா இங்கே இருந்துட்டு கிளம்புறது நல்லது. அண்ட் ஸ்னோஃபால் ஆகுது, சன்ஷைன் சன்ஷைன் ஆகுது, ஸ்னோஃபால் ஆகுது, சன் வருது, ஸ்னோஃபால் ஆகுது, நார்மல் ரெயின் ஆகுது, எல்லாமே ஆகுது. இன்றைக்கி வெதர் வந்து ரொம்பவே அன்பிரடிக்டபுளாக இருக்குது. நேற்று fortunate enough we went to Manikaran. இன்றைக்கெலாம் பிளான் பண்ணியிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குளூர்லேயே ஒரு வழியாக ஆயிருந்திருப்போம், இவன் ஜாக்கெட் போட்டாலுமே.
ஸோ யா, எது நடந்தாலும் நன்மைக்கே. அண்ட் லஞ்சுக்கு மட்டும் எனக்கு இன்றைக்கி மோமோஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். Because momos வந்து இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது. நான் மும்பையில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Veg momos as well as paneer மோமோஸும் இருக்கும். இங்கே பன்னீர் மோமோஸ் இல்லை, பட் வெஜ் மோமோஸே ஈக்குவல் டு பன்னீர் மோமோஸ், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் அது கூட கொடுக்குற அந்த சட்னி எல்லாம் டூ குட். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி டி லஞ்சில் பார்த்தீங்கன்னா மோமோஸ் தான். அண்ட் மோஸ்ட்லி டின்னர் எடுக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். Because இந்த ட்ராவலாக இருக்கிறதுனால அது ரிஸ்க்கு. ஸோ வியூலேருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி வெதர் வந்து டூ டிகிரி தான், but it feels like minus four. And நான் இந்த வெதருக்கு இப்போ அடாப்ட் ஆகிட்டேன். எனக்கு அந்தளவுக்கு எதுவும் பெருசாக இப்போதைக்கு தெரியல. மேபி வெளியில் போய் வாக்லாம் பண்ணால் தெரியும். பியூட்டி.